رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பிஸ்மில்லாஹ் கூறி ஆரம்பம் செய்யப்படாத சூரா எது? இதுக்கான ஆன்சர் சூரத்துல் தௌபா. மோமின்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையாக தான் இருக்கும். சொர்க்கம் சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது. இந்த இரண்டு விஷயங்களையும் நம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். இந்த உலகில் நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனைகளின் போதும் இந்த விஷயங்களை நாம் நினைக்க வேண்டும். இதை கொண்டு ஷைத்தான் நிச்சயம் நம்மை திசை திருப்புவான். தொடர்ந்து சோதனை வரும்போது அல்லாஹ்விடம் நாம் துவா கேட்டும் அது நிறைவேறாமல் தள்ளிக்கொண்டே போனால் அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கை குறைந்துவிடும். இவ்வளவு துவா கேட்டும் தரவில்லையே, எவ்வளவு நாள் தான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பது என அல்லாஹ்வின் மீது கோபம் கொள்வோம். இந்த கோபம் அவனை சரிவர வணங்க விடாமல் செய்துவிடும். இப்படி நம் மனதில் போடுவதே ஷைத்தான் தான். அல்லாஹ்விற்கு எதிராக நம்மை திசை திருப்ப வேண்டும், நம்மை நரகில் கொண்டு போக வேண்டும். ஷைத்தானின் எண்ணமே இதுதான். நம்மை வழிகெடுக்க அவன் ஆயுதமாக பயன்படுத்துவது நமக்கு ஏற்படும் துக்கத்தை, கவலையை, பலகீனத்தை மற்றும் சோம்பலை கொண்டு நம்மை அல்லாஹ்வை தொழவிடாமல், அவனை நினைக்க விடாமல் செய்து விடுவான். ஷைத்தானின் தூண்டுதலுக்கு ஆளாகிவிட்டால் வாழ்க்கையே தடம் மாறி போய்விடும். நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் பல தவறுகள் நாம் அதிகமாக சோகத்தில், கவலையில் இருக்கும்போதுதான். இந்த நிலையில் நம் இயலாமையை எண்ணி, நமக்கு ஏற்பட்ட கவலையை எண்ணி ஷிர்கான வேலைகளில் ஈடுபடுவோம். பொறுமையை இழந்து நம் வாழ்க்கையை தொலைந்து போகும் சூழ்நிலை கூட ஏற்படும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை, துக்கம் ஏற்படும் போது கேட்க வேண்டிய பல துவாக்களை நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த துவாக்களை ஓதி அல்லாஹ்விடம் நாம் உதவி தேடும் போது நிச்சயம் நம் கவலையும் நீங்கும், நம் வாழ்க்கையும் நல்ல முறையில் மாறும். அந்த வகையில் நம் கவலையை தீர்க்கக்கூடிய சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வதலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வதலஇத் தைனி வகலபத்திர் ரிஜால்.
இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துவா நம் கவலையை மட்டும் நீக்காமல் தாங்க முடியாத துக்கம், நம்முடைய பலகீனம், சோம்பல், சதக்கா செய்தால் செல்வம் குறைந்துவிடும் என கருதி செய்யும் கஞ்சத்தனம், கடன் சுமை மற்றும் மற்றவர்கள் நம் மீது ஏற்படுத்தும் அடக்குமுறை, அதன் பாதிப்புகள் இவை அனைத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு பெற்றுத்தரும் மிக சிறந்த துவா. வாழ்க்கையில் ரொம்ப சோகமாக இருக்கும்போது இந்த துவாவை ஓதுங்க. கடன் அதிகமாக இருக்கும்போது இதை ஓதுங்க. மற்றவர்களால் நீங்கள் கஷ்டப்படும் போது இந்த துவாவை ஓதுங்க. நல்ல காரியங்கள் செய்ய விடாமல் சோம்பல் தடுக்குதா, இதை ஓதுங்க. சதக்கா ஜக்காத் செய்ய விடாமல் உங்கள் கஞ்சத்தனம் தடுக்குதா, இந்த துவாவை ஓதுங்க. உங்களுடைய பலகீனம் உங்கள் வெற்றிக்கு தடையாக இருக்குதா, இதை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. இந்த துவாவை தினமும் ஓதலாம். நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களிலும் இதை சேர்த்து ஓதலாம். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இதை ஓதி உங்களுடைய கவலை கஷ்டங்கள் மலை அளவு இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் பனி போல் விலகிவிடும். அத்தனை நல்ல காரியங்களும் உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கை மிக சந்தோஷமானதாக மாறும் இன்ஷா அல்லாஹ். ஷைத்தானின் தூண்டுதலுக்கு ஆளாகாமல் அல்லாஹ்வின் பக்கம் இன்னும் நெருங்கி நல்லமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நியாய தீர்ப்பு நாளில் யார் கொண்டு வரப்படுவார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.